இன்றைய தினம் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதா அருணை பார்த்து மாமா எங்கள் குடும்பத்து மேலே வந்து ரொம்பவே அக்கறையாக இருக்கிறாரு, அவர் சொல்கிறது தான் வந்து நான் கேட்பேன்னு சொல்கிறார். மேலும் நான் உங்களை வந்து மறந்துடுறேன், நீங்களும் வந்து மறந்துடுங்க அப்படின்னு சொல்லியும் அருணை பார்த்து சொல்கிறார். அதை கேட்ட அருண் உன்னால் என்ன மறக்க முடியுமான்னு சொல்லி கேட்கிறார். சீதா அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அழுது கொண்டே அங்கிருந்து கிளம்புறார். அதனை அடுத்த முத்து சீதாவுக்காக வந்து மாப்பிள்ளை தேடி கொண்டிருக்கிறார். மறுநாள் விஜயா வந்து வீட்டுக்கு மலேசியா மாமா வந்து நிற்கிறத பார்த்து முத்து எல்லாரும் வந்து ஓடிவாங்க அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி இவர் ஏன் இப்போ வந்து நிற்கிறார் என்று யோசிக்கிறார். இதனை தொடர்ந்து வந்து விஜயா வந்து வந்து இவர் மலேசியா மாமா எல்லாம் ஒன்றும் இல்லை, டுபாக்கர் மாமா அப்படின்னு சொல்கிறார். பிறகு நீங்கள் எதுக்கு இங்கே வந்து நீங்கன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் ரோஹிணியை பார்த்து நீ தான் வர சொன்னியான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை கடந்து போன கசப்பான சம்பவங்களை மறந்து போகிறது தான் நல்லது என விஜயாவுக்கு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா வந்து அந்த விஷயம் ஒன்றும் கடந்து போகலை, அது இங்கே தேங்கி இல்லோ நிற்கிது அப்படின்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரவியும் இவர் பண்ண தப்புக்கு வந்து பொலிசுட்டை பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்கிறார். பிறகு வந்து மலேசியா மாமா அண்ணாமலையை பார்த்து நான் உங்கள் வீட்டை வந்து மன்னிப்பு கேட்டேன், அந்த விஷயத்தை வந்து பரசுக்கிட்ட வந்து சொல்லிவிடுங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை சரி நான் பரசுக்கிட்ட சொல்கிறேன், இனிமே வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யாதீங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.